பழனி முருகன் கோவிலுக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு மகள் தீபா சுவாமி தரிசனம். செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி மூன்றாம் படை வீடான அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு அவர்களின் மகள் தீபா அவர்கள் பழனி மலைக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். முன்னதாக ரோப்கார் வழியாக மேலே சென்றவருக்கு பழனி கோவில் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. தரிசனம் முடிந்த பின்பு ரோப்கார் வழியாக கீழே இறங்கி சென்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், இந்த புனித தலமான பழனியில் முருகனின் ஆசைகளை பெறுவது ஒரு நீண்ட கால கனவு. பழனியில் தமிழ் கடவுளின் ஆசைகளை பெற நான் நீண்ட காலமாக விரும்பினேன். இன்று செவ்வாய்க்கிழமை அது நிறைவேறியது. எனவே இது தற்செயலானதா என்று எனக்கு தெரியவில்லை. கோவிலை அடைந்த பிறகுதான் எனக்கு தெரிய வந்தது. யாத்திரை நன்றாக நடந்தது. இங்கு வருவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முருகப்பெருமான் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் ஆசிர்வதிக்க வேண்டும் என்றும் நாடு செழித்து முன்னேற வேண்டும் என்றும் நான் பிரார்த்திக்கிறேன் என தெரிவித்தார்.